Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக Breaking News தான் பார்க்க போகிறோம். அதாவது செப்டம்பர் முப்பதாம் தேதியான இன்று திங்கட்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். தேர்தல் பத்திரங்கள் மூலம் மிரட்டி பணம் பறித்த மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பதவி விலக வேண்டும். உச்சநீதிமன்றம் மேற்பார்வையில் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை நடத்த காங்கிரஸ் வலியுறுத்தல். ஜம்மு காஷ்மீரில் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவுக்கான பிரச்சாரம் ஓய்ந்தது. நாளை வாக்குப்பதிவு நடைபெறும் நாற்பது தொகுதிகளிலும் ஏற்பாடுகள் தீவிரம். ஜம்மு காஷ்மீரில் பயங்கரவாதிகள் பாதுகாப்பு படையினர் இடையே துப்பாக்கிச் சண்டை. ஒரு பயங்கரவாதி என்கவுண்டரில் சுட்டுக்கொலை, இரண்டு போலீசார் காயம். பாகிஸ்தான் நாட்டில் தீய செயல்கள் தற்போது அதன் சொந்த மக்களையே அழிக்கின்றன. இந்தியா குறித்த பாகிஸ்தான் பிரதமரின் கருத்துக்கு இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பதிலடி. அரசியலில் ஈடுபட ஆர்வத்துடன் முன்வருமாறு பெண்களுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி வேண்டுகோள். பெண்களை மையப்படுத்தும் காங்கிரசின் சக்தி அபியான் இயக்கத்தில் சேர அவர் அழைப்பு. தமிழகத்தின் வளர்ச்சிக்கு இன்னும் கூடுதலாக உழைக்கவே உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் பொறுப்பு. உதயநிதி தனக்கு துணையாக அல்லாமல் நாட்டு மக்களுக்கு துணையாக இருக்கப் போகிறார் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்த்து. முதலமைச்சரின் எதிர்பார்ப்பு நம்பிக்கையை நிறைவேற்றி தமிழக மக்களின் முன்னேற்றத்திற்கு அயராது உழைப்பேன். துணை முதலமைச்சராக பணியாற்ற வாய்ப்பு அளித்த முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்து உதயநிதி உறுதி. செந்தில் பாலாஜியின் தியாகத்தை தான் வாழ்த்தியதை சிலரால் பொறுத்து கொள்ள முடியவில்லை என முதலமைச்சர் ஸ்டாலின் விமர்சனம். திமுகவுக்கு எதிரான சதி செயல்களுக்கு விளைவாக பதினைந்து மாத சிறையை ஏற்றதுதான் தியாகம் என விளக்கம். கர்நாடகாவில் கேக்கில் புற்றுநோய்க்கு காரணமான ரசாய பொருட்கள் சேர்க்கப்படுவது அம்பலம். கேக்குகள் சாப்பிட தகுந்தவை அல்ல என உணவுத்துறை நடத்திய ஆய்வில் அதிர்ச்சி தகவல். நாகை அருகே இரு கிராம மீனவர்கள் நடுக்கடலில் மோதிக்கொண்ட அதிர்ச்சி காட்சி. பைபர் படகு மீனவர்கள் மீது விசைப்படகு மீனவர்கள் நடத்திய தாக்குதலில் மூவர் காயம். பண்டிகை காலத்தை முன்னிட்டு அக்டோபர் நவம்பரில் முப்பத்தி நாலு சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும். விழா கால கூட்ட நெரிசலை தவிர்க்க மொத்தம் முன்னூற்றி இரண்டு ரயில் சேவைகள் இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே அறிவிப்பு. மேற்கு வங்கத்தில் வெள்ள பாதிப்பு மீட்பு பணிகளில் மத்திய அரசு எந்தவித உதவியும் செய்யவில்லை. மேற்கு வங்கத்தில் வெள்ள பாதிப்பு நிவாரண நிதி மறுக்கப்படுவதாக முதலமைச்சர் மம்தா பானர்ஜி குற்றச்சாட்டு. ஜம்மு காஷ்மீர் தேர்தல் பொதுக்கூட்டத்தில் மல்லிகார்ஜுன் கார்கேவுக்கு திடீர் உடல்நலக்குறைவு. பிரதமர் மோடியை தோற்கடிக்கும் வரையில் நான் சாக மாட்டேன் என மல்லிகார்ஜுன் கார்கே சபதம். வக்ஃப் வாரிய சட்ட திருத்த தொடர்பான சென்னையில் இன்று கருத்து கேட்பு கூட்டம். இஸ்லாமிய அமைப்புகள் அரசியல் கட்சிகளிடமிருந்து கருத்து கேட்க நாடாளுமன்ற கூட்டுக்குழு சென்னை இன்று வருகை. டெல்லியில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து முற்றிலும் காட்டாட்சி நடக்கிறது என அரவிந்த் கெஜ்ரிவால் குற்றச்சாட்டு. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உறுதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தல். சீதாராம் யெச்சூரி மறைவை தொடர்ந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பிரகாஷ் காரத்துக்கு இடைக்கால பொறுப்பு. அடுத்த பொதுச் செயலாளர் தேர்வு செய்யும் வரை கட்சியில் அரசியல் குழு மற்றும் மத்திய குழுவின் ஒருங்கிணைப்பாளராக இவர் இருப்பார் என நம்பிக்கை. நேபாளத்தில் வெள்ளம் நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தவரின் எண்ணிக்கை நூற்றி ஐம்பத்தி ஒன்றாக உயர்வு. வெள்ளம் தொடர்பான பாதிப்புகள் சிக்கி ஐம்பத்தி ஆறு பேர் மாயம்.
மதுபாட்டிலுக்கு கூடுதலாக பத்து ரூபாய் வசூலித்து பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகையை வழங்குகிறது திமுக அரசு. அதிமுக முன்னாள் அமைச்சர் சோமசுந்தரம் விமர்சனம். நாமக்கல் செல்கிறார் காவல்துறை டிஐஜி சங்கர் ஜீவன். ஏடிஎம் கொள்ளையர் தாக்கியதில் காயமடைந்த காவலர்களை சந்தித்து நலம் விசாரிக்கிறார். தருமபுரியில் காவிரி உபரிநீர் திட்டத்தை நிறைவேற்றக் கோரி வரும் நான்காம் தேதி கடையடைப்பு போராட்டம். தருமபுரி நகரில் வணிக நிறுவனங்கள் மற்றும் மக்களுக்கு துண்டு பிரசுரங்கள் வழங்கி ஆதரவு திரட்டியது பாமக. நீலகிரி, கோவை உள்ளிட்ட ஒன்பது மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். அருணாச்சல பிரதேசத்தில் உள்ள சிகரத்திற்கு தலாய் லாமா பெயர் சூட்ட சீனா எதிர்ப்பு. சீனாவின் உரிய இடத்திற்கு இந்தியா பெயர் சூட்டுவது சட்டவிரோதம் என சீனா கண்டனம். இந்தியா வங்காளதேசம் இடையேயான டெஸ்ட் போட்டியின் மூன்றாம் நாள் ஆட்டம் முழுவதும் மழையால் பாதிப்பு. இரண்டாவது டெஸ்ட் போட்டி கான்பூரில் நடைபெறுவதால் இன்றும் மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல். பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம் எந்த ஒரு மாற்றமின்றி ஒரு லிட்டர் பெட்ரோல் நூறு ரூபாய் எழுபத்தைந்து காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் தொண்ணூற்றி ரெண்டு முப்பத்தி நாலு காசுக்கும் விற்பனையாகிறது. தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஐம்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி அறுபதுக்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் நூற்றி ஒன்றுக்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.